வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள் பற்றிய விவரங்கள் பொது அறிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? பதில் பனைமரம். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? பதில் வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? பதில் மரகத புறா. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? பதில் செங்காந்தள். தமிழ்நாட்டின் மாநில பழம் எது? பதில் பலா. தமிழ்நாட்டின் மாநில பண் எது? பதில் தமிழ்த்தாய் வாழ்த்து. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு எது? பதில் கபடி. தமிழ்நாட்டின் மாநில நடனம் எது? பதில் பரதநாட்டியம். தமிழ்நாட்டின் மாநில வண்ணத்து பூச்சி எது? பதில் மலைச்சிறகன் என்ற தமிழ் மறவன் வண்ணத்து பூச்சி. இது போன்ற வீடியோக்களை சப்ஸ்கிரைப் my channel.